பிள்ளைத்தமிழ் நூலை செந்தூர் முருகன் சந்நிதியில் அரங்கேற்ற விரும்பினார் பகழிக்கூத்தர். பெரியோர்களும் புலவர் பெருமக்களும் நிரம்பியிருந்த அவையில் பகழிக்கூத்தர் நூலை படித்து அரங்கேற்றினார். நூலின் நயத்தையும் அதனுள் திகழ்ந்த பக்தி சுவையையும் அனைவரும் தங்கள் மனதிற்குள்ளேயே பாராட்டினார்கள். ஆனால் எவரும் வாய் திறந்து பாராட்டவில்லை. அவையின் சார்பில் புலவருக்குரிய மரியாதை எதுவும் செய்யப்படவில்லை. அதற்கு காரணம் பொறாமை உணர்வா, சமய காழ்ப்புணர்ச்சியா கேள்விக்குறியாகவே உள்ளது. மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் நூலை அரங்கேற்றிய குமரகுருபரருக்கு ஆலவாய் அரசி அங்கையர்க்கண்ணியே முத்துவடம் அணிவித்து பெருமை சேர்த்தாள். அதேபோல் அலைவாய் முருகனும் தனக்கு சாத்தப்பட்டிருந்த விலை உயர்ந்த ரத்தின பதக்கத்தை எடுத்துச் சென்று உறங்கிக் கொண்டிருந்த பகழிக்கூத்தரின் கழுத்தில் தனது திருக்கரங்களால் அணிவித்தான். சங்கத்தமிழ் புலவனாய் தலைவனாய் திகழ்ந்த குமரக் கடவுளின் சன்மானத்திற்கு ஈடு இணை ஏது? திருக்கோவில் நிர்வாகத்தினர் ரத்தின பதக்கம் காணாமல் போனதை அறிந்து கலங்கினர். அதனை தேடி களைத்தனர். இறுதியில் முதல் நாள் நிகழ்ச்சியை தொடர்புபடுத்தி சிந்தித்தனர். செந்திலாண்டவன் செய்த திருவிளையாடலாகவே இருக்க வேண்டும் என்று கருதி பகழிக்கூத்தரின் இல்லத்திற்கு சென்றனர். புலவர் பெருமான் கழுத்தில் ரத்தின பதக்கம் அணிவிக்கப்பட்டிருந்ததை கண்டனர். அதே நேரத்தில் செந்திலாண்டவனும் இது எமது திருவிளையாடலே என்று வான் ஒலியாக உரைத்தருளினான். தங்களின் செயலுக்கு வருந்தி பகழிக்கூத்தரிடம் மன்னிப்பு கேட்ட பெரியோர்கள் அவரை பல்லக்கில் ஏற்றி வாத்தியங்கள் முழங்க கோவிலுக்குள் அழைத்துச் சென்றனர். முருகன் சந்நிதியில் தரிசனம் செய்வித்து சந்தனம் திருநீறு முதலியன வழங்கி பரிவட்டம் சாத்தி கௌரவித்தனர். பகழிக்கூத்தர் செந்திலாண்டவனின் கருணையை எண்ணி வியந்தார்.